கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். பாருங்க, கர்த்தர் நல்லவர். முதலாவது ஆண்டவர் மேல வந்து நம்பிக்கை வேணும். அவர் நல்லவர், என் வாழ்க்கையில நிச்சயமா நல்ல காரியங்களை அவர் செய்வார், என் வாழ்க்கையில அவருக்கு சித்தமானது நிச்சயமா என் வாழ்க்கையில நடக்கும், நல்லதை மட்டும்தான் என் ஆண்டவர் எனக்கு செய்வார்னு சொல்லி முதலாவது கர்த்தர் மேலே நம்பிக்கை உடையவர்களா இருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். வசனம் சொல்லுகிறது, இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. நீங்க இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை இருந்தாலும் ஆண்டவரே நீங்க தானப்பா சொல்லியிருக்கிறீங்க, இக்கட்டு நாளிலே அரணான கோட்டைன்னு சொல்லியிருக்கிறீங்க, நீர் எங்களுக்கு கோட்டையா இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். நீங்க ஆண்டவர் மேல உண்மையாகவே நான் உங்களை நம்பியிருக்கேன்ப்பான்னு சொல்றவங்களுக்கு தேவன் அவர் அடைக்கலமாய் இருந்து பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவ ஜனமே, ஆண்டவர் உங்கள் மீது அவர் கிருபை உள்ளவராய், இரக்கம் உள்ளவராய், ஆண்டவர் உங்களை எப்பொழுதுமே அவர் பார்த்து கொண்டிருக்கிறவராய், உங்கள் மீது நோக்கமுடையவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். நீங்க சொல்லுங்க வாய் திறந்து, ஆண்டவரே நீங்க நல்லவர், ஆண்டவரே என்ன எவ்வளவு பெரிய இக்கட்டா இருந்தாலும் எங்களை நிச்சயமா எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி எங்களை ரட்சித்து வழிநடத்த நீர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே எங்களை நீர் அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்லப்பா அப்படின்னு சொல்லி நீங்க நம்பும் பொழுது நிச்சயமா தேவன் யாரையும் அவர் நம்புகிற ஜனங்களை அவர் ஒருபோதும் அவர் கைவிட்டதா சரித்திரம் கிடையாது. நிச்சயமா அவர் கைவிடவே மாட்டார். பார்க்கிறதுக்கு தோல்வி போல தெரியும், ஆனா ஆண்டவர் அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. ஆபிரகாமா கூட உன் மகனை பலி செலுத்துன்னு சொன்னார். எத்தனையோ வருஷம் கழிச்சு 100 வயசுல ஒத்த பிள்ளையை கொடுத்தார். அந்த ஒரு பிள்ளையை கொண்டு போய் பலி செலுத்தினாரு. ஆனா அவர் அப்படியே விடல. அந்த ஒரு மகனை கொண்டுதான் ஈசாக்கு, ஈசாக்கு என்றால் மகிழ்ச்சி, அவரை கொண்டுதான் இந்த பூமியவே ஆசீர்வதிச்சார் இல்லையா? வானத்து நட்சத்திரங்களை போல அவருடைய சந்ததி நான் இதுதான் இவ்வண்ணமாய் பெருகப்படும் என்று சொல்லி ஆபிரகாமுடைய மகனை கொண்டு கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, யாரையும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல, யாரையும் அவர் விட்டு விலகுகிற தேவனும் அல்ல. ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் இல்லையா? நமக்கே மனுஷங்களா இருக்கிற நமக்கே தெரியுது, இல்ல அவங்க என்ன நம்பி போயிருக்கிறாங்க, நான் அவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் நான் கூட அப்படி சொல்லியிருக்கிறேன், இல்ல அவங்க என்ன நம்பி இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாது, நம்பினவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மனுஷனுக்கே தெரியும் பொழுது உங்களையும் என்னையும் படைத்த தேவனுக்கு தெரியாதா? நம்பினவர்களை அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தரை நம்புகிறவன் ஒரு காலம் அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்றுதான் வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் தேவனை நம்பியிருந்தால் அவர் உங்களை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சப்பா நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தகப்பனே, உம்மை நம்புகிறவர்களை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீரே இக்கட்டு நாளில் உடைய ஜனங்களுக்கு நீர் கோட்டையாய் இருந்து நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இக்கட்டு நாளில் நான் அவர்களை பாதுகாப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நீர் அரணான கோட்டையாய் இருந்து ஆண்டவரே நீர் நல்லவராக அவர்களுடைய வாழ்க்கையில நீர் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் நல்லவர், எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி எங்களை ரட்சிக்க வல்லவர் என்று விசுவாசிக்கிற உடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஜீவனுள்ள தகப்பனீர் ஆசீர்வதித்து பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் கர்த்தர் நீங்கள் பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறதே கர்த்தாவே, நிச்சயமாகவே ஆண்டவரே உம்மை நம்பியிருக்கிற ஜனங்களை நீர் அறிந்திருக்கிறீர். ஏற்ற காலத்திலே ஏற்ற ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் நிச்சயமாகவே உயர்த்துவீர் ஆண்டவரே. ஏற்ற காலத்திலே நல்ல வேலையை கொடுக்கவும், திருமண காரியங்களை வாய்க்க பண்ணவும், குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கவும் ஆண்டவரே, நல்ல வீடுகளை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்கவும், இன்றும் இன்னும் ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே பிள்ளைகளுடைய ஜெபங்கள் அத்தனைக்கும் நீர் பதில் கொடுத்து ஆசீர்வதிப்பதற்கு நீர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்களை நாம் தம்மை நம்புகிறவர்களை நீர் அறிந்திருக்கிறபடியாலுமே நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. என்றைக்கும் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கும் பொறுப்பெடு வழி நடத்தும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி என்னை ரட்சிப்பார். அந்த இக்கட்டு நாளிலே அவரே எங்களுக்கு அரணான கோட்டை என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களை அறிந்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.